மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் பேரூராட்சிக்கு உட்பட்ட நன்னிலம் பேரூராட்சி கீழத்தெரு 11வது வார்டில் அமைந்திருக்கிற குழந்தைகள் மையம் பழுதடைந்துள்ளது. அதனை சீரமைத்து கொடுப்பதற்கு இந்த அரசு முன்வருமா என்பதனை மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தங்கள் மூலமாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
அன்பு பேரவைத் தலைவர் அவர்கள், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்துணை பேரும் நகரப்பகுதியில் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதியில் உள்ள இந்த அங்கன்வாடி மையங்கள் புதிய கட்டிடம் கட்டுவதற்கு, பராமரிப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கூறினார்கள் கடந்த வாரத்திலே. அதே போல நம்முடைய மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரோடு அவருடைய துறை அலுவலர்கள், 2 துறை அலுவலர் உட்கார்ந்து பேசி இப்பொழுது புதியதாக 12/3/24 அந்த அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்குது. பொது நிதி, அதுபோல மாநில நிதி ஆணைய நிதி, 15வது நிதி ஆணைய நிதி மற்றும் எஜுகேஷன் செஸ், அதாவது கல்வி நிதியிலிருந்து நகராட்சி நம்முடைய அங்கன்வாடி மையத்திற்கான புதிய கட்டிடமும் கட்டலாம், பராமரிப்பும் செய்யலாம், சத்துணவு மையங்களில் உள்ள அந்த சமையல் அறைகளையும் பராமரிப்பு செய்யலாம் என்று அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மார்க்கண்டேயன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விளாத்திகுளம் சட்டப்பேரவை தொகுதி 148 கிராம ஊராட்சிகளை கொண்ட பகுதியாகும். ஏறக்குறைய 400 உட்கிராமங்கள் இருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி கட்டடங்கள் பழுதடைந்த நிலையில் இருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பள்ளிக்கல்வித்துறையில் கொடுக்கப்பட்டதை போன்று அன்பழகனார் சிறப்பு கல்வி வளாகத்தை போன்று சிறப்பு நிதியை பெற்று இந்த அங்கன்வாடி கட்டடங்களை எல்லாம் சீரமைத்து புதிய கட்டடங்களாக வைப்பாரா என்பதை தாங்கள் மூலமாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, இப்பொழுது நம்முடைய ஒரு உறுப்பினர் காமராஜ் அவர்கள் சொன்னது போல நன்னிலம் பேரூராட்சிக்கு நகர்ப்பகுதிக்கு உத்தரவிட்டது போலவே 15/3/24 அன்று ஊரக வளர்ச்சித்துறையிலிருந்தும் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆகவே நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு மார்க்கண்டேயன் அவர்கள் அந்த பராமரிக்க வேண்டிய பட்டியலெல்லாம் அந்த உரிய ஒன்றிய அலுவலகத்துக்கு கொடுக்கும்போது கல்வி நிதி, மாநில நிதி ஆணைய நிதி, 15வது நிதி ஆணைய நிதி மற்றும் பொது நிதியிலிருந்து செய்வதற்கு சிறப்பு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. அரசு அதை கட்டாயம் செய்ய வேண்டும் என்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு முன்னுரிமை வழங்க உத்தரவிட்டுள்ளார்கள் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
விநாயகன் 254. மாண்புமிகு உறுப்பினர் எஸ் ஏ வில்வநாதன். மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பால் குளிரூட்டும் நிலையம் ஆம்பூரில் நிறுவப்பட்டிருந்த இது ஏற்கனவே கடந்த ஆட்சி காலத்தில் 2/12/2020 மூடப்பட்டு விட்டது. இப்பொழுது அதை சீரமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதற்காக முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் வில்வநாதன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆம்பூர் பால் குளிரூட்டும் நிலையம் சுமார் 3 ஏக்கர் பரப்பளவில் சொந்த இடத்தில் சொந்த கட்டிடத்தில் 43 ஆண்டுகளுக்கு முன் துவங்கப்பட்டு 50,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட இதில் நாள் ஒன்றுக்கு 40,000 லிட்டர் பால் குளிரூட்டம் செய்து வேலூர், சென்னை ஆகிய நகரங்களுக்கு டேங்கர் லாரி மூலம் அனுப்பப்பட்டு கொண்டிருந்தது. அதன் பின்பு 1999ஆம் ஆண்டு மாண்புமிகு டாக்டர் கலைஞர் ஆட்சியில் பாக்கெட் பாலும் தயார் செய்து அனுப்பப்பட்டு கொண்டிருந்தது. இது நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னதை போல 2020ஆம் ஆண்டில் சரிவர பால் உற்பத்தியாளர்களுக்கு குறித்த காலங்களில் பணப்பட்டுவாடா செய்ய தவறிய காரணத்தினால் தனியாரிடம் பால் ஊற்ற ஆரம்பித்த காரணத்தினால் மூடப்பட்டுள்ளது. எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மீண்டும் பால் உற்பத்தியாளர் சங்கங்களை கூடுதலாக அதிகப்படுத்தி அதை புதுப்பித்து தர முன்வர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களே, ஆம்பூர் சட்டமன்ற தொகுதியில் 14 பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம் செயல்பட்டு வருகிறது. வேலூரிலிருந்து திருப்பத்தூர் மாவட்டம் தனியாக பிரிக்கப்பட்ட பிறகு அங்கே ஒரு யூனியன் ஆரம்பித்து பால் மிக சொற்பமாக வருகிறது, 19 லிட்டர் தான் வருகிறது. ஆகவே அதையும் கூட குளிரூட்டுவதற்கு 7 குளிரூட்டு நிலையங்கள், இப்பொழுது 3 குளிரூட்டு நிலையங்கள் போட்டுக்கிறோம், வரப்போகுது. அதில் 2 இவருடைய தொகுதியிலும் ஒன்று வருகிறது. ஆகவே இவையெல்லாம் சரிவீதம் 50,000 லிட்டர் வந்தால் தான் ஒரு யூனியன் வந்து சிறப்பாக செயல்பட முடியும். 1000 இடத்துல முயற்சிகள் மேற்கொண்டிருக்கிறோம். அது டிஆர் மில்க் என்ற அடிப்படையில் நிறைய சங்கங்களை ஆரம்பித்து 50,000 லிட்டர் பால் குளிரூட்டு நிலையம் வருகின்ற பொழுது இந்த உற்பத்தியை பெருக்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், இந்த ரிப்பேர் செய்யக்கூடிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் வில்வநாதன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டில் தொகுப்பு பால் குளிர்விப்பு மையம் வர இருக்கிறது என்று சொல்லி இருக்கின்றார்கள். அதை குறிப்பாக ஆம்பூர் தொகுதியில் ஒன்று வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மேலும் ஆவின் அலுவலகம் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் வாடகை கொடுத்து இயங்கி வருகிறது. இது நாள் வரை திருப்பத்தூரில் பாதுகாப்பு அறைகள் இல்லாத காரணத்தால் ஆம்பூர் குளிரூட்டும் நிலையம் கட்டிடத்திலேயே பால் உற்பத்தி பொருட்கள் மற்றும் ஐஸ்கிரீம் வகைகள், மினரல் மிக்சர் தீவனம் மற்றும் தளவாட சாமான்கள் ஆகியவை பால் குளிரூட்டும் நிலையத்தில் இருப்பு வைக்கப்பட்டு தினந்தோறும் சுமார் 45 கிலோமீட்டர் எடுத்து சென்று செல்லப்படுகிறது என்பதை தெரிவித்து, இந்த அலுவலகமும் இந்த பாதுகாப்பு அறையும் ஒரே இடத்தில் இயங்க அமைச்சர் முன் வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த பாலூர் குளிரூட்டும் நிலையங்கள் 3 இந்த தடவை திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு கொடுக்கிறோம். அதில் ஒன்று நம்முடைய ஆம்பூர் தொகுதிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, வரும் இந்த கொடுக்க போகிறோம். ஆனால் பால் உற்பத்தி மிக குறைவாக இருக்கிறது, 19 லிட்டர் தான் வருது. அதை வேலூருக்கு மற்ற ஊருக்கு நம்முடைய பால் புளிப்புத்தன்மை அதிகமாக ஏற்படுது ரொம்ப தூரங்கள் போகிறதுனால. அதனால் இவையெல்லாம் சரி செய்து தான் இந்த பால் குளிரூட்டும் நிலையங்கள் விடுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த 3 குளிரூட்டும் நிலையம் தொடங்கிய பிறகு அதற்கு பிறகு இந்த ரிப்பேர் செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் பற்றி மேற்கொள்ளலாம் என்பதே என்னுடைய கருத்து. ஆகவே அந்த அடிப்படையிலே செயல்படுத்த முடியும் என்பதை உறுப்பினர்களுக்கு உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கே.ஏ. பாண்டியன்.